Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் வெயிட் இருந்தால் பேபி தரிக்காதா, பேபி கர்ப்பம் தள்ளி போகுமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஸோ அதுக்கான விடை தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த கம்யூனிட்டி போஸ்டில் நம்மளும் நம்ம சப்ஸ்கிரைபரும் சேர்ந்து பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் என்னென்ன டவுட்ஸ் பேசியிருக்கோம், அந்த டவுட்ஸை நான் கிளாரிஃபை பண்ண என்னென்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன், எல்லாத்தோட ஸ்க்ரீன்ஷாட்டும் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. பார்த்துக்கோங்க, உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி வெயிட்டு, ஓவர் வெயிட்டு அது வந்து உங்கள் கர்ப்பத்தை பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாதிக்கும். உங்களுக்கு ஓவர் வெயிட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீர்க்கட்டி பிரச்சனை வயிற்றுல வந்துடும். அதே போல் தைராய்டு ப்ராப்ளமும் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஓவர் வெயிட்டு போடுறப்ப வந்து அது எதனால் அப்படின்னா ஜீன் ப்ராப்ளமாக கூட இருக்கும். உங்களோட ஜீன், உங்கள் பேரண்ட்டோட ஜீன், உங்கள் கிராண்ட் பேரண்ட்டோட ஜீன், அந்த ஜீனில் வந்து உங்களுக்கு வந்து இந்த வெயிட் போடுற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நீங்கள் சரியாகவே சாப்பிட மாட்டீங்க, எப்படி சொல்கிறது, சொல்லப்போனால் பட்னியாக கூட கிடப்பீங்க. ஆனால் அப்படி இருந்தும் உங்களுக்கு வந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடாம இருக்கிறத தவிருங்க. நேரம் நேரம் கரெக்டான டயட்டு ஃபாலோ பண்ணாலே உங்கள் வெயிட்டு கரெக்டான அளவு மெயின்டைன் ஆகும். ஸோ நீங்கள் வெயிட்டில் கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஓவர் வெயிட் போடுறப்ப நீர்க்கட்டி பிரச்சனைகள் வரும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாதிக்கப்படுறது வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வராது, இர்ரெகுலராக ஆகிடும். ஸோ இர்ரெகுலராக ஆகிறப்ப வந்து உங்களுக்கு கரெக்டான ஓவுலேஷன் உங்களால் கால்குலேட் பண்ண முடியாது. அதே போல் அந்த ரத்தம்லாம் வந்து வயிற்றுக்குள்ளேயே இருந்து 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 அப்படியே நீர்க்கட்டியாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன நீர்க்குமிழிகள் உங்கள் கர்ப்பப்பையை சுற்றி வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த எக்கை வளர விடாமல் அப்படியே வளராமையே அப்படியே சுருங்குற மாதிரி எக்கு வளர்ந்துரும். இல்லைனால் ஒரு சில இது நல்ல க்ரௌத் ஆகும், ஆனால் வெடிக்காது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து உங்கள் கர்ப்பப்பை மேல் சுவத்தில் இருக்க நீர்க்கட்டியோட விளைவுகள் தான். இந்த நீர்க்கட்டி வரத்துக்கு காரணமே உங்களுக்கு ஓவர் வெயிட் இருக்கிறது ஒரு ரீசன் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு நீர்க்கட்டின்னு போனாலே டாக்டர் சொல்கிற ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து வெயிட்டு லாஸ் பண்ணுங்கள், நீர்க்கட்டி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நீர்க்கட்டிகள் வந்து குறைஞ்சிடும். அதே போல் ஃபிப்ராய்டு கட்டிகள் கூட குறையிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 3 நாள் மலவேம்பு சாறு குடிங்க. ஸோ இது வந்து நான் நிறையா வீடியோவில் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். மலவேம்பு சாறு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, மலை வேப்பந்தழை மாதிரியே இருக்கும். அந்த வேப்பந்தழையை நல்லா கசக்கி சாறு எடுத்து, இல்லைன்னா மிக்சியில் அடித்து புழிஞ்சி சாறு எடுத்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் வெறும் வயிற்றுல குடிங்க. உங்கள் ஃபஸ்ட்டு பீரியட் டேட்லேருந்து தேர்டு பீரியட் டேட் வரைக்கும், அதாவது மொதல் 3 நாட்கள் நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிப்ராய்டு கட்டி, நீர் கட்டி, இந்த மாதிரி வயிற்றுல எந்த விதமான சின்ன சின்ன கட்டிகள் உங்கள் கர்ப்பப்பையை சுற்றி இருந்தாலுமே கிளியராக உங்களுக்கு பீரியட்ஸோடு சேர்ந்து வந்துடும். ஆக மொத்தம் கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கு வந்து உங்களுக்கு மலவேம்பு சாறு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பவுட்ராலாம் வாங்கி கலக்கி குடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, அது தயவு செஞ்சு வேஸ்ட்டு. அதை நீங்கள் குடிக்கிறதுக்கு குடிக்காமையே இருக்கலாம். ஸோ மலவேம்பு தலையை நார்மலாக அரைச்சி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு வே ஃபார் நீர்க்கட்டி, ஃபிப்ராய்டு, டியூப்பு பிளாக்கு எல்லாத்துக்குமே. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறனால உங்களுக்கு அதே போல் ஃபேமிலியில் இருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபேமிலியில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஓவர் வெயிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கிறப்ப கரெக்டான முறையில் உங்களால் ஃபேமிலியால் இருக்க முடியாது. ஸோ இதுவும் மெயின் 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 ரீசனாக இருக்கலாம். ஸோ என்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட இது மாதிரி ஓவர் வெயிட் வந்து ப்ரெக்னென்சியை அஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் என்ன கேட்பேன்னா, அதாவது நீங்கள் ஃபேமிலியில் இருக்கும் பொழுது உங்கள் வெயிட் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா, கரெக்டான முறையில் உங்களால் ஃபேமிலியில் இருக்க முடியாதா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரைஸ் பண்ணுவேன். அதே கேள்வியை தான் இப்போ நான் உங்கள்கிட்டையும் கேட்குறேன். உங்களோட ஓவர் வெயிட்டு காரணமாக, அதாவது வெயிட் அதிகமாக இருக்கிறனால உங்களால் ஃபேமிலியில் இருக்க முடியலையா, ரொம்ப சிரமமாக இருக்குதா, முழுமையான முறையில் வந்து உங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கலையா? ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு கர்ப்பம் தள்ளி போகும். ஸோ இல்லை எனக்கு அதெல்லாம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நார்மலாக தான் இருக்குன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 50% வாய்ப்பு இருக்குது, 50% வாய்ப்புகள் கம்மி. ஸோ ஃபேமிலியில் இருக்கிறதுக்கே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா ஒரு 25% தான் உங்களுக்கு சான்சஸே இருக்குது. 75% வந்து உங்களுக்கு சான்சஸ் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எதனாலனா முழுமையான முறையில் நம்ம ஃபேமிலியில் இருந்தால் மட்டும்தான் பேபி தரிக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ நம்ம பேசிக் பாயிண்ட்டே தவறாக இருக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி ரிசல்ட்டு கிடைக்கும்? ஸோ பேசிக்காக திங்க் பண்ணுங்கள். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணால் முழுமையான முறையில் உங்களால் ஃபேமிலியில் இருக்க முடியும். ஸோ இதுவும் மெயின் மெயின் ரீசன். அதுக்காக தான் டாக்டர் வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள், வெயிட் லாஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்கிறது. ஒரு சில டாக்டர் ஓப்பன் அப்பாகவே சொல்லுவாங்க. ஸோ நீர்க்கட்டி, ஃபிப்ராய்டு, தைராய்டு, அதே போல் வந்து ஓவர் வெயிட்னால ஃபேமிலியில் இருக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸு, இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறது மிக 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 அவசியம். ஸோ சீரக தண்ணிலாம் குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சீரக தண்ணி வந்து ஓவுலேஷன் முன்னாடி வேணுமா குடிக்கலாம். ஆனால் ஓவுலேஷன் அப்புறம் வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது.
எதனால் நான் சொல்கிறேன்னா, சீரகம் வந்து சூடு. ஸோ சீரக தண்ணி குடிக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து கர்ப்பம் களையிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேர் நிறைய விஷயம் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்து உங்கள் விருப்பத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயத்தினால கர்ப்பம் களையுது, கர்ப்பம் தரிக்க முடியாமல் கஷ்டப்படுறோன்னா அவ்வளவு வலியும் வந்து அது உங்களுக்கு மட்டும்தான். ஸோ நான் சொல்லி உங்களுக்கு புரியணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் மனசு விட்டு நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் வந்து இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தயவு செஞ்சு தள்ளப்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களை பாதுகாப்பாக சேஃபாக தெரிஞ்சு 4 விஷயம் தெரிஞ்சு நீங்கள் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கே தெரியாமல் ஆஃப்டர் ஓவுலேஷன் ஃபேமிலியில் இருக்கிறது, அதனால் கர்ப்பம் களையிறது, அதுக்கப்புறம் கர்ப்பம் தரிக்க பல வருஷங்கள் ஆகிறது, இதெல்லாம் வந்து நீங்கள்
3 டேஸில் வந்து மலவேம்பு சாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையும் தீரும். அதே போல் வெயிட் லாஸுக்கு நீங்கள் கரெக்டான டயட்டு ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது மாதுளப்பழம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க, தாராளமாக மாதுளப்பழம் எடுத்துக்கலாம். அதே போல் ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறப்ப வந்து ஃபோலிக் நிறையா இருக்குது. ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு வெயிட்டும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதே போல் கரெக்டான ஃபோலிக் உங்களுக்கு கிடைக்கிறனால பேபி சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். நார்மலாகவே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணாலே முன்னாடி 3 மாதம் ஃபோலிக்கு, பின்னாடி 3 மாதம் ஃபோலிக் சாப்பிடுவோம். ஸோ நீங்கள் வந்து ஆரஞ்சு சாப்பிட்றனால உங்களுக்கு இயற்கையான முறையிலே வந்து ஃபோலிக் ஆசிட் கிடைக்கும். அதோடு சேர்த்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் உள்ள டேப்லெட்டும் ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதமே குட் நியூஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போவே வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள், கட்டாயம் சீக்கிரம் உங்களுக்கு பேபி தரிக்கும். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே சீக்கிரம் பேபி தரிக்கணும்னு சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.